வாழ்க்கையில எதையாவது சாதிச்சே தீரணும்னு வைராக்கியம் கொண்ட நம்ம தனுசு ராசி நேயர்கள் எப்போதும் பாத்தீங்கன்னா, தனக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வாங்க. இவங்க எப்போதுமே நிதானமா பொறுமையா எந்த விஷயத்தையும் அவங்களுக்கு என்ன மனசுல சரின்னு படுதோ அந்த விஷயத்தை தான் செய்வாங்க. இவங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அதுக்காண்டி உயிரை கொடுத்து போராடி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வாங்க. ஏன்னா உயிரை கொடுத்துனா அவங்களுடைய உழைப்பு தான் உயிரா எடுத்து அந்த விஷயத்தை கையாளுவாங்க. அப்படி மனநலம் கொண்டவங்க தான் தனுசு ராசினியர்கள். இவங்க மத்தவங்க கஷ்டப்படுறத கொஞ்சம் கூட விரும்ப மாட்டாங்க. தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, மத்தவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்போதுமே பொறுப்பா நிதானமா யாருக்கு என்ன வேண்டியது வேணுமோ அதை செய்வாங்க. அப்படி மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பாத்தீங்கன்னா என்ன விஷயத்துக்காண்டி முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த விஷயத்த நமக்கு நாளை கடத்தாம அதுக்கு என்ன வேலையை செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வாங்க. இவங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ அதுக்கு அவங்க எவ்வளவு நாளும் டைம் எடுத்தாலும் அந்த விஷயத்த அடைஞ்சே தீரணும் வைராக்கியம் கொண்டவங்க இவங்க. இவங்க எத்தனையோ விஷயத்த இழந்திருப்பாங்க. இழந்தது அத்தனையும் மீட்டணும், நமக்கு போராட்டம் தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு எதுக்கும் எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எத்தனையோ விஷயத்துல அவமானப்பட்டிருப்பாங்க. கூட பிறந்தவங்க அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி இப்படி மாதிரி இவங்களுக்கு வராத துன்பமே கிடையாது. அந்த அளவுக்கு அவமானப்பட்டு வாழ்க்கையில நம்ம எப்படி என்ன விஷயம் நடந்திருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு ஒரு விஷயத்த நம்ம அடைஞ்சே தீரணும் வைராக்கியம் கொண்டவங்க இவங்க. இவங்களுக்கு மனைவி வந்த பிறகுதான் நிறைய விஷயம் இவங்களுக்கு கை கூடி இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா மேல ரொம்ப பாசம் மனநலம் கொண்டவங்க. மனைவி வந்ததுனால நிறைய விஷயத்துல கருத்து வேறுபாடுனால தாய் தந்தை கிட்ட இப்ப பேசாம சில விஷயங்கள்ல பிரச்சனையால இருக்கலாம். இது சீக்கிரத்திலே உங்களுக்கு சரியாயிரும். நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில்ல போய் சாமி தரிசனம் செஞ்சு அந்த அம்மனை, அங்க இருக்கக்கூடிய அம்மன் வள்ளி தெய்வானை அம்மனுக்கு வந்து மாலை அரளிப்பூ மாலை சாத்திட்டு முருகனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு மாறும். உங்க வீட்டுல சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கி படிப்படியா நீங்க என்னென்ன விஷயம் அடையணும்னு விருப்பப்படுறீங்களோ அத்தனை விஷயமும் படிப்படியா அந்த இது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்ப கை கூட போகிறது. அதே மாதிரி நீங்க என்ன விஷயமா விரும்புறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஆசைப்பட்ட அனைத்து விஷயமே இப்ப நடக்கிறதுக்கு நேரங்களும் காலங்களும் கூடி வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நீங்க தவிர்க்காம நாட்களை தள்ளி போடாம அந்த வேலையை நீங்க அடுத்தடுத்து செய்யலாம். மன உறுதிப்பாடோட நீங்க செய்யும் போது அந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா அடுத்தடுத்து கிடைக்க போகிறது. அதே மாதிரி நீங்க என்ன விஷயம் செய்யும் போதும் முருகனை வணங்கிட்டு நீங்க செஞ்சா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டாம். உங்க மனசுல என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அப்பதான் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கைகூடும். நீங்க விரும்பப்படக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுடைய நம்பிக்கையில தான் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அடைஞ்சிருக்கீங்க. யாருக்கிட்டையும் எந்த சூழலையும் நிக்க கூடாதுன்னு உங்க மனசுல எப்போதுமே உண்டு. அதே மாதிரி உங்க ராசிக்காரங்க எப்போதும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்ததுனால இம்மலை இழக்கக்கூடாதுன்னு இப்ப வைராக்கியம் மனநலம் கொண்டவங்களா நீங்க மாறிக்கிட்டு வாரீங்க. அந்த மாற்றம் தான் உங்களை இப்ப அடுத்த இடத்துக்கு கொண்டு போக போகுது. இப்ப நீங்க எதுவும் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்கவே இல்லை அப்படின்னா இப்ப தேடிக்கிட்டு இருக்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். எக்ஸாம்ல நம்ம வந்து பல நாளா நம்ம எழுதிக்கிட்டே இருக்கோம், பாஸ் ஆகல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாஸ் ஆயிருவீங்க. அதே மாதிரி ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்னா அந்த வீடை வாங்குறதுக்கு நாட்கள் கூடி வந்துகிட்டு இருக்கு. ஒரு மனம் முடிக்க போறீங்க, மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லாட்டா மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயமும் முருகனை போய் நீங்க வணங்கிட்டு அந்த வள்ளி தெய்வானையை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்ப அடுத்தடுத்து உங்களுக்கு யோகம்தான் இருக்குது. நீங்க இது வரைக்கும் இழந்தது போதும், அடுத்தது விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்க தான் போகுது. நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா செய்யறது நல்லது. அவசரப்படணும், ஆனா எதுல படணுமோ அதுல மட்டும் படணும். கொஞ்சம் விசாரிச்சு உங்களுக்கு என்ன விஷயம், இது உண்மையான விஷயமா அப்படின்னு உங்க மனசுல சரின்னு பட்டா அந்த வேலையை உடனே செய்யலாம். அப்ப இறைவனுடைய ஆஸ்தி உங்களுக்கு முழுமையா இருக்கிறதுனால கண்டிப்பா கிடைச்சிரும். முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு முழுமையா பெறறதுக்கு வாய்ப்புகள் இப்ப நிறைய கை கூடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் அடுத்தடுத்து கை கூட போறதுனால முருகப்பெருமான சிக்குன்னு புடிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கிழமை நாள் கிடைத்தாலும் நீங்க போய் வணங்கிட்டு வந்தா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க இப்ப செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தாய் தந்தை மேல சில வெறுப்பு, சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க கிட்ட கோவப்படாம இருக்கிறது நல்லது. அவங்களாதான் இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு வரம் தேடிக்கிட்டு இருந்தாலும் சரி, இப்படி உள்ளவங்களுக்கு, மேரேஜ் ஆகாதவங்களுக்கு இந்த விஷயம், மேரேஜ் ஆகி சில பேரு அம்மா அப்பா மேல ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்குன்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் பேச்சை குறைச்சிட்டு அவங்க கிட்ட தேவைக்கு அவங்க கேட்கறது எல்லாத்தையும் நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க என்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை விஷயம் கிடைக்கும். அதை நழுவ விட்டுற வேண்டாம். என்னைக்குமே பெரியவங்களை பதைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்க சமயத்துல எத்தனையோ விஷயங்களை தவிர்த்து அவங்க கிட்ட அவங்களோட உதவிக்கு நம்ம எதுக்கு நிக்க போறோம் அப்படின்னு நீங்க முகம் சுழிச்சு பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனைகள் வந்து நிற்கும். அந்த பிரச்சனைக்கு போகாம தாய் தந்தை மேல அன்பு செலுத்தி, அது போக சொந்த பந்தவங்கள்ட்டையும் சில பகைகளை உருவாக்க வேண்டாம். யாருக்கிட்ட எப்ப பேசணுமோ அதுக்கு மட்டும் பேசுங்க. வார்த்தையால நீங்க அள்ளி வீசிட்டீங்கன்னா அந்த விஷயத்த நீங்க அடைய முடியாது. இது வரைக்கும் நீங்க இழந்தது போதும். அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றி காத்திருக்கு. நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். இப்ப முருகப்பெருமானை இப்ப கொஞ்ச நாள் விடாம புடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்க போகிறது. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய விஷயம் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, முதியோர் இல்லத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். இல்லாட்டினா அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வயசானவங்களா வேஷ்டி சட்டை இதே மாதிரி எடுத்து கொடுங்க. அதே ஒரு பொம்பளையாளா தாய் குலமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சேரீ வாங்கி கொடுங்க.
உங்களுக்கு நினைச்ச விஷயம் கைகூடும். அதே மாதிரி கோயிலுக்குள்ள போகும்போது வணங்கிட்டு வாங்க. யாருக்கிட்டையும் பேசாம உள்ள போயிட்டு அப்படி வந்துருங்க. அதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். எப்போதுமே எந்த விஷயம் செய்யறோங்கிறத வெளி காட்டிக்கிட வேண்டாம். நீங்க ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னா அந்த விஷயத்துல நீங்க மட்டும் முடிவு எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டீங்கன்னா அதுல வந்து உங்களை அங்கே திசை திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எதையுமே நிதானமா செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அடுத்த விஷயம் சக்சஸ் ஆகும்போது அதுக்கு அடுத்து நீங்க அடுத்தடுத்து செய்யும் போது உங்களுக்கே சில விஷயம் கிடைச்சிரும். அப்ப நம்ம சுதாரிச்சு இப்பதான் கொண்டு வரோம் நம்ம மைண்டை. அது அடுத்தடுத்து நம்ம செய்யும் போது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் உருவாக்கி கொடுத்துருவாரு. இப்போ நீங்க அடுத்தடுத்து என்ன விஷயம்லாம் நீங்க போராடிட்டு இருக்கீங்களோ அத்தனை விஷயமும் உங்க கை கூடுது. அதை நழுவ விடாம முருகப்பெருமான சிக்குன்னு வணங்கி நீங்க வந்தீங்கன்னா இப்போ 9 நவக்கோளும் உங்களுக்கு உயிர் துணையா இருக்கதான் போகுது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. நீங்க சுதாரிச்சு இருந்தீங்கன்னா நீங்க என்ன விஷயம்லாம் சக்சஸ் பண்றீங்களோ அத்தனை விஷயம் சக்சஸ் தான். இப்போ ஒரு ஜாப்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப்பா, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்ப ப்ரொமோஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க அகப்பேருக்கு நீங்க எத்தனையோ விஷயங்கள் அசிங்கப்பட்டிருக்கலாம். அந்த அசிங்கம்லாம் இப்ப கொஞ்ச நாள்ல நின்று போயிரும். நீங்க கோர்ட்ல சில பிரச்சனையில இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கே நல்ல விஷயம் நல்ல தகவல் வந்துகிட்டே இருக்க போகிறது. அதே மாதிரி நீங்க என்ன விஷயம் பண்ணாலும் முருகப்பெருமானை வணங்கிக்கிட்டே இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மற்றவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். சொல்லாம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டு இருக்கிறத எதனால கிடைக்குன்னு வெளிப்படுத்திக்கிட வேண்டாம். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே நிதானமா பொறுமையா அன்பா நீங்க இருக்கிறதுனாலதான் உங்களை மற்ற பேரு பயன்படுத்திக்கிடுவாங்க. அதனால நீங்க சுதாரிச்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த சூழல்லையும் போகும்போது வாகனத்துல எல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். என்ன விஷயம் நீங்க பண்ணாலும் சரி யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க மனசார செய்யுங்க. அந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குது. என்ன விஷயம் நீங்க கேட்டாலும் சரி அடுத்தடுத்து நடந்துகிட்டு தான் இருக்க போகுது. நீங்க உங்க குழந்தைகளுக்கு படிக்க வைக்கணும்னு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, கால் சீட்டு எதுவும் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் கிடைச்சிரும். குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சு கொடுத்துருங்க. குழந்தைகள் விஷயத்துல வந்து எதுலுமே வந்து இன்னைக்கு செஞ்சு தரேன் நாளைக்கு செஞ்சு தரேன்னு நாளை கடத்த வேணாம். குழந்தைகள் என்ன விருப்பப்படுதோ அதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், அந்த குழந்தைகளுக்கும் சில மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களை சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி மனைவி கிட்ட எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண வேண்டாம். அவங்க கிட்ட சொல்லக்கூடிய விஷயத்த மட்டும் சொல்லுங்க. உங்களுக்குள்ள சில விஷயங்கள் இருக்குது, அதை மறைச்சு நீங்க செஞ்சு பாருங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த தனுசு ராசி நண்பர்கள் உங்க யாரும் நண்பர்களும் இருந்தா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.